ஸோ அடுத்ததா நம்மளோட பேசுறதுக்கு நம்மளுடைய குழுவை சேர்ந்த ஈரோட்டை சேர்ந்த ஸ்ரீராம் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஸ்ரீராம் சார் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்த குழுவில் பயணிக்கக்கூடிய அனைத்து ஜோதிட ஜாம்பவான்களுக்கும் குருமார்களுக்கும் எனது பணிவான வணக்கம். ஐயா ஆசான் அனுசம் நாகராஜ் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கம். இந்த Prabhalya Astro டிவி சிறப்பாக இந்த ஜூம் மீட்டிங்கை நடத்தி கொண்டிருக்கும் அந்த நிர்வாகத்திற்கும் எனது முதற்கண் நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள், உலக ஜோதிட தினங்கள் தினம் என்று கூறப்படுகிறது. அதனால எல்லாத்துக்கும், எல்லா ஜோதிடத்துக்கும், ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிட ஆசான்கள், குருமார்களுக்கும் அவர்களுடைய ஆசி வேண்டியும் எல்லாரும் நன்றாக இருக்க வேண்டும், ஜோதிடம் வந்து தழைக்க வேண்டும் என்றும் எனது வாழ்த்த வயதில்லை என்றாலும் ஆஹ் இன்றைய இன்றைய அனைத்து ஜோதிடர்களுக்கும் ஒரு ஜோதிட தின நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு முதலில் இறை வணக்கம். உச்சிஷ்ட மகா கணபதியை வேண்டியும், அன்னை வாராகியை வேண்டியும், வாயுமைந்தன் அனுமனை வேண்டியும், எனக்கு இயல்பு குருநாதராக விளங்கக்கூடிய பதஞ்சலி மகரிஷி மற்றும் பாம்பாட்டி சித்தர் அவர்களுடைய பாதம் பற்றி எனது சிற்றுரையை முடி முடித்துக் கொள்கிறேன். இது துவங்குகிறேன். அதாவது முதலாவதாக பார்த்தீங்கன்னாக்கா, இன்னைக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமான திருவோண நட்சத்திரத்தை பற்றி நாம் ஒரு சில சுருக்கமான விவரங்களை பார்க்கலாம். இந்த திருவோண நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சந்திர பகவானுடைய ஒரு மிகப்பெரிய நட்சத்திரம் என்று கூறலாம். இது காலபுருஷனின் பத்தாவது வீட்டில் அமைந்திருப்பதாலும் சனியின் வீட்டில் அமைந்திருப்பதாலும் எனக்கு முன்னால் பேசி ஆசான் அவர்கள் கூறியபடி இவருக்கு இயற்கையாகவே இவர்களுக்கு புணர்ப்பு தோஷம் என்பது இயற்கையாகவே இருக்கும். ஏன் இந்த புணர்ப்பு தோஷம் ஏற்படுது என்பதை நாம் முன்னால நம்ம பார்க்கணும். காரணம் என்னன்னா, பூர்வ ஜென்மத்தில் இவர்கள் இருபால இனத்தவர்கள் பரஸ்பரம் காதலித்து ஏமாற்றி கைவிடுவது இது போன்ற நடவடிக்கை ஏற்படால் ஆணாக இருந்தால் பெண்ணும், பெண்ணாக இருந்தால் ஆண் தோஷமும் ஏற்படும் என்பது ஆஹ் பிரசனத்தில் ஒரு விதியும் இருக்கிறது. அனுபவத்தில் பல கர்த்தாக்களும் இதை கண்டறிந்து கூறியிருக்கிறார்கள். புணர்ப்பு புணர்ப்பு தோஷம் இருந்தால் கடைசி வரைக்கும் மேடை வரைக்கும் போய் கல்யாணம் நின்று போயிரு நின்று போயிடும் அப்படிங்கிற மாதிரியான. இதற்கான கோயில் வந்து ஈரோடுல இருக்கு. ஈரோடு கபாலி ஆறு ருத்ர கபாலீஸ்வரர் கோயில்ல சனியும் சந்திரனும் நேர் எதிராக இருக்கு. அன்று சனிக்கிழமை வரக்கூடிய பௌர்ணமி என்று காலை சனி ஓரையில் சனி பகவானுக்கு அபிஷேகம் செய்வது, இந்த மாதிரியான சந்திரனுக்கு பால் சாதம், சந்திரன் பால் சாதம், கல் பால் கல்கண்டு சாதம், சந்திர இது சனி பகவானுக்கு வந்து எள்ளு சாதம், இறைவனுக்கும் இறைவிக்கும் சக்கரை பொங்கல், விநாயகருக்கும் சக்கரை பொங்கல், இது எல்லாத்துக்கும் நைவேத்தியம் பண்ணி பிரசாதத்தை வந்து பொதுமக்களுக்கு கொடுக்கணும். குறிப்பாக ஒரு ஒன்பது கண் ஒரு ஐந்து கன்னி சாரி மன்னிக்க ஐந்து கன்னி பெண்களுக்கு இந்த மாங்கல்யம் செட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது வளையல், குங்குமம் இது மாதிரி இருக்கும். அது வந்து விநியோகம் பண்ணி அவர்களை பெண்ணாக நினைக்காமல் நினை நினைக்காது அவர்களை தெய்வங்களாக பாவித்து அவர்களை கைகூப்பி வணங்கிட அந்த புணர்ப்பு தோஷம் என்பது திருமணத்துக்கு வழி வகுக்கும் என்பது ஒரு பரிகாரத்தில் மூலமாக சொல்லப்பட்டுள்ளது. இது நிறைய பேர் செஞ்சு சக்சஸ் ஆகியிருக்கிறாங்க. ரைட். இந்த ரா இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய பொதுவான குணங்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா, இவர்கள் வந்து மனிதநேயம் குணம் மிக்கவர்கள். கோபம் வரும், அதே நேரம் உடனே சாந்தமடைந்து விடுவார்கள். எதிரிகளுக்கு உதவுகின்ற பரந்த மனப்பான்மை கொண்டவர்கள். எந்த வெளிநாடுகளுக்கு சென்றாலும் தங்களுடைய கலாச்சாரத்தை மறக்க மாட்டார்கள். தான் கொண்ட லட்சியத்தில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் பின்வாங்க மாட்டார்கள். பழி பாவங்களுக்கு அஞ்சுவார்கள். எங்கு வாழ்ந்தாலும் அங்கு புகழ் அடைவார்கள். உழைக்க தயங்காதவர்கள். கடின உழைப்பின் மூலம் முன்னேற்றம் காண்பார்கள். சில நேரங்களில் முன்னுக்கு பின் முரணான தகவல்களும் இவர்களிருந்து வரும். அந்த மாதிரி ஒரு பே தன் பேச்சு தன்மை அந்த மாதிரி இருக்கும். அதே போல வணிகம் இந்த மாதிரி எடுத்து பார்த்தோம்னாக்கா பெரிய அளவில் முதலீடுகள் செய்து பிரம்மாண்டமாக தொழில் நடத்துவார்கள். இந்த சூப்பர் மார்க்கெட்டு, மால் இந்த மாதிரி நடத்துறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவராக இருப்பாங்க. அதே மாதிரி கலைத்துறை, பெரிய திரை, சின்னத்திரை, அதில் ஜொலிக்கக்கூடியவர்களும் இந்த திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவராகத்தான் இருப்பார்கள். அதே போல நல்ல சம்பாத்தியத்தில் இவர்கள் வசதியான வேலையில் இருப்பார்கள். பெரிய அந்தஸ்தோடு வாழ்வார்கள். இவர்களுக்கு ஒரு இயற்கையான குணம் என்னன்னா, அடிக்கடி இவங்க பயண பிரியராக இருக்க. ஏன்னா சந்திரனே ஒரு பயண பயண கிரகம் என்பதால் இவர் டூர் போறது, பஸ்ஸு, ட்ரெயின், ஃப்ளைட் இந்த மாதிரி கார்ல போறது, இது மாதிரி எல்லாம் ரொம்ப பிரியமா இருப்பாங்க. அதாவது பயண பிரியர்கள்னு சொல்லலாம். மனைவிக்கு பயந்து நடப்பவர்கள் இருப்பார்கள். மனிதாபமானம் உள்ளவராகவும் பொய் சொல்ல தெரியாதவராகவும் உண்மையை மட்டுமே பேசக்கூடியவராகவும் இவர்கள் இருப்பார்கள். பொதுவாக இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா பெண்களால் மதிக்கப்படுவதாக திகழ்வார்கள். மனைவி மீதும் தாயின் மீதும் அதிக பாசம் வைத்திருப்பார்கள். சில நேரம் முன்னுக்கு பின் முரணாக பேசக்கூடிய குணம் இருப்பதால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இவர்கள் வாழ்நாளில் சந்திக்க வேண்டிய நிலை வரும். அதே போல ஆடை ஆபரணங்களை விரும்பி அணிவார்கள். அதாவது தான் பெற்ற பிள்ளைகள் மீது அன்பு பாசமும் வைத்திருப்பார்கள். உணவு உறவினர்களையும் நேசிப்பார்கள். குடும்பத்தினர் ஆதரவோடு சீரும் சிறப்புமாக இவர்கள் வாழ்வார்கள். பொதுவாக வந்து இந்த திருவோண நட்சத்திரம் என்பது திருமால் அவதரித்த நட்சத்திரம் என்று கூறப்படுகிறது. அதனால்தான் கேரளாவில் திருவோணம் என்பது மக பெரிய பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. இந்த இதுவும் இந்த நட்சத்திரத்தின் சிறப்பு. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சில பேர் நீதிமான்களாக விளங்குவார்கள், கல்வி கேள்விகளில் சிறந்தவர்களாக திகழ்வார்கள், சிக்கனத்தை கடைபிடித்தாலும் தன்னை சார்ந்தவர்களுக்கு வாரி வழங்குவார்கள் என்றும் கூறலாம். இவரை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஒரு தாந்தீகமான உடை அணிவதிலும் கவர்ச்சிகரமான பேச்சிலும் திறமை உள்ளவர்கள், அழகாக இருப்பார்கள். பெரும்பாலான பெண்களுக்கு வந்து வட்ட முகமாக இருக்கும், லட்சுமிகரமான முகமாக இருக்கும், முக வசீகரம் என்பதும் இவர்களிடத்தில் இருக்கும் என்று நாம் கூறலாம். இதே போல ஆரோக்கியம்னு எடுத்துட்டீங்கன்னா இந்த திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம், உடல் உபாதைகள் இது மாதிரி ஏதாவது பார்த்தீங்கன்னாக்கா அடிக்கடி நீர் தொடர்பான உபாதைகள் இவர்களுக்கு ஏற்படும். அதே போல இவங்க வந்து அடிக்கடி மனத்தை குழப்பிப்பாங்க. அதாவது ஒரு தீர்க்கமான ஒரு சரியான ஒரு முடிவு எடுக்க முடியாது, குழப்பமான மனோநிலையில் இருந்து கடைசியில் தவறான முடிவுகளை எடுத்து வருத்தப்படுவார்கள். சிலருக்கு பரம்பரை வியாதியான சர்க்கரை வியாதி, ரத்த அழுத்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள் இவர்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. பொதுவாக திருவோணம் முதல் பாதம் எடுத்துக்கொண்டால் திருவோணம் முதல் பாதத்தில் அதிபதியாக செவ்வாய் வருவதால், காரணம் முதல் பாதம் செவ்வாய்னாக்கா அம்சத்துல மேஷ வீடு, மேஷம். அப்போ இவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா கர்வம் கொண்டவர்களாக இருப்பார்கள், அரசியல்வாதிகள் அல்லது அரசியல் தொடர்பு உள்ளவர்களாக இருப்பார்கள், கர்வம் கொண்டவர்கள், கல்வியில் அதிக நாட்டம் இருக்கும், மிக தைரியசாலியாக இருப்பார்கள். ஆனால் உடல் பலகீனமாக இருக்கும். அடிக்கடி இவர்களுக்கு ஏற்கனவே சொன்ன போன நோய்கள் ஏற்படும். சொத்து சேர்ப்பதில் வல்லவர்களாக இருப்பார்கள். பிறருக்கு செலவழிக்க ரொம்ப யோசனைப்படுவார். திருவோணம் ரெண்டாம் பாதத்தை எடுத்தீங்கன்னா அது ஒரு சுக்கிரன் வீடான ரிஷப மனைக்கு வருகிறது அம்சத்தில். இதை ஆட்சி புரிவர் பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிர பகவான் இந்த நட்சத்திரத்தை ஆட்சி செய்வதால் இவர்கள் வந்து சுகபோகங்களை விரும்புவராக இருப்பார்கள். பெருவர்களை நன்கு மதிக்கக்கூடியவர்கள், ஆன்மீக நாட்டம் கொண்டவர்கள், எளிதில் யாரையும் நம்ப மாட்டார்கள், தலைமை பண்பு உள்ளவர்களாக இருப்பார்கள், ஆசைகளும் ஆஹ் அதிகம் கொண்டவர்களாக இருப்பார்கள். எளிதில் தன்னுடைய ஆசை அபிலாஷைகளை நிறைவேற்றி கொண்டு உள்ளூர சந்தோஷப்பட்டு அதை தான் சார்ந்த நெருக்கமான உறவுகளுடன் அதை தெரிவிப்பார்கள். இது வந்து திருவோணம் இரண்டாம் பாதத்தினுடைய குணாம்சம். திருவோணம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுடைய குணம் என்று பார்த்தால், திருவோணம் மூன்றாம் பாதத்தை அது மிதுன மனையில் வருவதால், மிதுன ராசியில் வருவதால், இது புதன் ஆட்சி செய்வதால் புதனுக்கும் சந்திரனுக்கும் பகை என்பதால் நல்ல ஞானம் இருக்கும், தெளிவான மன மனை தெளிவான மன மனம் இருக்கும், சிறந்த பக்தியும் இருக்கும், தர்ம சிந்தனை உள்ளவர்களாக இருப்பார்கள், கலைகளில் ஆர்வம் உள்ளவர்களாக உள்ளவர்கள், கோபமும் குணமும் ஒருங்கே. இவர் கோபக்காரனும் இருப்பாங்க, நல்ல குணவானும் இருப்பாங்க. இவர் ரெண்டு குணம், இரட்டை குணம் இருந்தவர். ஏன்னா புதன் ராசினா எல்லாமே இரட்டை குண படை குணம் இருப்பதால் இவர்களுக்கு கோப குணமும் இருக்கும், கோப குணமும் இருக்கும், ஆஹ் சாந்தமான குணமும் இருக்கும். அதே போல இவர்கள் வந்து சமூக சேவைகளில் அதிகமாக ஈடுபடுவார்கள். பொதுமக்கள் தொடர்பு என்பது இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். மக்கள் தொடர்பு அதிகமாக இருக்கும். முக் சில ஒரு சிலர் இந்த திருவோணம் மூன் ஆஹ் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் கவிதை, கட்டுரைகள், ஜோதிடம் இந்த துறைகளில் அதிக ஈடுபாடு கொண்டு திகழ்வார்கள். அதே போல திருவோணம் நான்காம் பாதம் வந்து காலபுருஷனின் நான்காவது வீடான கடகத்தில் விழுவதால் திருவோணம் நான்காம் பாதத்தை சந்திரனை ஆட்சி செய்வதால் இவர்கள் அனைத்து சௌபாகியமும் பெற்று வாழ்வாங்கு வாழ்வார்கள். குடும்பத்தை அதிகமாக நேசிப்பார்கள். தாய் மேல அதிக பற்றும் பாசமும் இருக்கும். கலைகளில் ஆர்வம் இருக்கும். மாதத்தில் ஒரு பத்து நாள் அல்லது பதினைந்து நாள், அதாவது தேய்பிறை காலங்களில் இந்த திருவோண நான்காம் பாதத்தில் இருந்தவர்கள் ஏதோ கப்பல் கவிழ்ந்ததை போல ஒரு சோகமான உணர்வுடன் கேட்பார்கள். ஆனால் தன்னுடைய மனதில் இருப்பதை வெளியில் சொல்ல மாட்டார்கள். யாரிடம் சொல்வார்கள் என்றால் தன்னை சார்ந்த தனக்கு நெருக்கமான அணுக்கமான உறவுகளுடன் தன்னுடைய மனக்குமுறலை வெளிப்படுத்தார்கள், தயங்க மாட்டார்கள். அதே மாதிரி நியாயத்தை பே பேசுவார்கள். கோபம் கொண்டாலும் கோபம் கண்டிப்பா உங்களுக்கு கோபம் வரும். அதே நேரம் சாந்தம் அடைந்து வர அடைந்து விடுவார்கள். நான் கோவிச்சிட்டேன், நான் என்னை மன்னிச்சிருங்க, தெரியாம கோபம் வந்துச்சு, தப்பா நினைச்சுக்காருங்கன்னு சொல்லி மன்னிப்பும் உடனே கேட்டு விடு கேட்டுவிடும் குணம் என்பது திருவோணம் நான்காம் பாதத்தில் அமர்ந்தவர் பிறந்தவர்களுக்கு இந்த இயற்கையான குணம் என்பது இருக்கும். இந்த திருவோண நட்சத்திரத்திற்கான கோயில் என்பது பார்த்தீங்கன்னாக்கா வேலூர் மாவட்டம் வாலாஜாபேட்டை தாலுகா காவேரி பாக்கத்தில் அமைந்துள்ள பிரசன்ன வெங்கடேச பெருமாள் திருக்கோயில், தாயார் அலர்மேல் மங்கை இந்த கோயிலாகும். இது வந்து வேலூர் மாவட்டம் வாலாஜாபேட்டை பக்கத்துல காவேரி பாக்கம்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர் பக்கத்துல ஊர்ல இந்த கோயில் அமைந்திருக்கு. இது ஒரு பெருமாள் கோயில். இந்த தோஷ இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு, இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களது தோஷம் நீங்க வேண்டி ஜென்ம நட்சத்திரமான திருவோண நட்சத்திரம் அன்று இந்த தல இறைவனை வழிபட்டு வழிபடலாம். பெரும்பாலும் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இஎன்டி ப்ராப்ளம் அது கண்டிப்பா வரும். அதாவது காது மூக்கு தொண்டை பிரச்சனைகள் வரும். அதே போல இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சொல்ல மறந்த விஷயம், பெரும்பாலும் இவர்கள் வழக்கறிஞர்களாகவும் ஆடியோ தொழில் செய்பவர்களாகவும் சின்ன திரை பெரிய திரைகள் பாடகர்களாகவும் கலைகளில் வித்தவர்களாகவும் இருப்பார்கள் என்று கூறப்படுகிறது. தன்னுடைய இந்த விஷயங்களை மேம்படுத்துவதற்கு, தோஷங்களை போக்குவதற்கு மேலே சொன்ன அந்த கோயிலுக்கு பிரசன்ன வெங்கடாதிபதி பெருமாள் கோயில் திருக்கோயிலுக்கு சென்று ஜென்ம நட்சத்திரம் வந்து வழிபட் வழிபட்டால் அந்த தோஷம் என்பது நீங்கும் என்பது ஒரு கருத்து. அதே போல திருமண தடை என்று வரும்போது ஏற்கனவே சொன்னதை போல ஐயாவும் சொல்லியிருக்கார், அதாவது இயற்கையிலே உங்களுக்கு இந்த புணர்ப்பு தோஷங்கிறது இருக்கும். அதனால் அவர்களும் அந்த நாளில் சென்று அங்கே இருக்கக்கூடிய பெருமாளை வழிபட அந்த தோஷம் என்பது நீங்கும் என்று கூறப்படுகிறது.
இது பொதுவா வந்து சந்திரன் என்பது மனதை ஆள்வதால் இந்த மனதில் உள்ள ஆழமான கருத்துக்களை இவர்கள் வெளிப்படுத்த தயங்க மாட்டார்கள். அதே நேரம் தான் காதல் வயப்பட்டால் அதை எவ்வாறு சொல்வது என்று மனதுக்குள்ளேயே புழுங்கி புழுங்கி வைத்து அதை வெளிப்படுத்த மாட்டார்கள். அதனால் கோப உணர்வு வந்து தான் என்ன சொல்ல வந்தது என்பதை மறந்துவிடும் குணம் என்பது இந்த திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த நல்ல உளங்கள் நல்ல உளங்களுக்கு நன்றி பாராட்டி எனது சிற்றுரை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. ரொம்ப தெளிவான விளக்கம் வந்து ஐயா வந்து சொல்லிக்கிறாங்க. ஐயா வந்து என்ன சொல்லிக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா, சொத்து சேர்க்கறதுல வந்து இவங்க வந்து ரொம்ப அக்கறையா வந்து இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லிக்கிறாங்க. அது இல்லாம நல்ல நல்ல பாயிண்ட்ஸ்கள் வந்து ஐயா வந்து சொல்லிக்கிறாங்க. அவர்களுக்கு நம்மளுடைய குழுவின் சார்பாக நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி ஐயா.
நன்றி, நன்றி, நன்றி.